Selangor Ulu Selangor தொகுதியில் உள்ள கெர்லிங் தோட்ட தமிழ் பள்ளியின் தங்கும் விடுதிக்கு ஆபத்து வந்துவிட்டதாக தவறான தகவலை மக்கள் மத்தியில் பரப்பி ஆதாயம் தேடும் சிலரின் போக்கு கண்டிக்கத்தக்கது என்று கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ் சங்கர நாராயணன் தெரிவித்தார். ஏதாவது ஒன்றை குறைகூறி பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் ஒற்றுமை அரசாங்கத்தை சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் சிலர் தகவல் ஊடகங்களில் பொய்யான கருத்துக்களை பரப்பி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். இந்நாட்டில் உள்ள குறிப்பாக தமிழ் பள்ளி மாணவர்களின் நலனுக்கு அரசாங்கம் தொடர்ந்து முன்னுரிமை கொடுத்து வருகிறது. ஆனால் அவற்றை எல்லாம் மறந்துவிட்டு தமிழ் பள்ளிகள் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு செய்திகளை வெளியிடும் போக்கு ஏற்கத்தக்கதல்ல என்று அவர் குறிப்பிட்டார். கெர்லிங் தமிழ் பள்ளியில் கல்வி பயிலும் மாணவர்களின் நலனில் அரசாங்கமும் கல்வி அமைச்சும் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றன. சில தினங்களுக்கு முன்பு பிரதமரின் துணைவியார் டத்தோஸ்ரீ வான் அசீசா வான் இஸ்மாயில் வருகை தந்ததை சிறுமைப்படுத்தும் வகையில் நேற்று ஒரு தமிழ் நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. கெர்லிங் தமிழ் பள்ளியின் தங்கும் விடுதியை இழுத்து மூட கல்வி அமைச்சு உத்தரவிட்டுள்ளதாக எந்த ஆதாரத்தோடு அதனை வெளிப்படுத்தி உள்ளனர் என்பது தெரியவில்லை. அதுவும் டத்தோஸ்ரீ வான் அசீசா வந்த பிறகு இந்த தங்கும் விடுதியை இழுத்து மூடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படவிருப்பதாக கூறுவது அபத்தமான ஒன்றாகும். ஒரு பிரச்சனையை விமர்சிப்பது தவறல்ல, ஆனால் அதை ஆதாரபூர்வமாக மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக அந்த விமர்சனம் இருக்க வேண்டும் என்று தியாகராஜ் சங்கர நாராயணன் நினைவுறுத்தினார். நாட்டின் எல்லை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு அதிநவீன செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது குறித்து அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் நேற்று தெரிவித்தார். மலேசியா பாதுகாப்பு சூழலுடன் கூடிய ஒரு உயர் வருமானம் கொண்ட நாடாக உருமாற வேண்டும் எனும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் லட்சியத்திற்கு இது உறுதுணையாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டின் நல்லிணக்கத்தையும் ஸ்திரத்தன்மையையும் கட்டிக்காத்து வருவதற்கு இணைய தாக்குதல்கள், தீவிரவாதம் போன்ற மிரட்டல்களை நாம் ஆக்ககரமாக கையாள வேண்டும் என்று நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் சைஃபுடின் தெரிவித்தார். தேசிய மேம்பாட்டு பணிகளுக்கு ஏற்ப இந்திய சமூகத்திற்கு தன்னாளுமை வழங்குவதில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எப்போதுமே முன்னுரிமை அளித்து வருவதாக தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் நேற்று தெரிவித்தார். புத்ராஜெயாவில் ஷுயர் ஹெபோ திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்த பின்னர் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அவர் இதனை குறிப்பிட்டார். மடானி அரசாங்கம் எந்த ஒரு இனத்தையும் ஒதுக்கி வைக்கவில்லை. ஆனால் குறிப்பிட்ட சில தரப்பினர் தொடர்ந்து இன வெறுப்பு அரசியலை பேசி மக்களின் உணர்வுகளை தூண்டி விடுகின்றனர் என்று அவர் கூறினார். பிரதமர் இந்தியர்களை ஓரம் கட்டுவதாக அவர்கள் அபாண்டமாக பழிதூற்றி வருகின்றனர் என்று அவர் தெரிவித்தார். இதனால் நாம் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் இந்தியர்களுக்கு தன்னாளுமை அளிக்கும் திட்டம் நிறைவேறுவதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
சுங்கை விலேக் புக்கிட் ஈஜோ தமிழ் பள்ளிக்கு பிரதமர் துறையில் இருந்து இரண்டு லட்சம் வெள்ளி நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சில தினங்களுக்கு முன்பு இந்த உதவி நிதியை வழங்கியதாக பள்ளி மேலாளர் வாரிய தலைவர் சந்திரசேகரன் அருணாசலம் உறுதிப்படுத்தினார். நாட்டின் ஐநூற்று இருபத்தி எட்டாவது தமிழ் பள்ளியாக கடந்த ஆண்டில் புதிதாக திறக்கப்பட்ட இந்த பள்ளியின் கட்டுமான குத்தகையாளருக்கு செலுத்த வேண்டிய ஐந்து லட்சத்து பத்தாயிரம் வெள்ளி தொடர்பான பிரச்சினைக்கு தீர்வு காணும் பொருட்டு இந்த நிதி உதவி வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். நம்பிக்கை கூட்டணி சார்பில் கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் களம் இறக்கப்பட்டுள்ள இளம் வேட்பாளர் பாங் சோக் தாவ் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் அமானா மகளிர் அணியினர் வாக்கு வேட்டையில் இறங்கினர். அமானா தேசிய மகளிர் பிரிவின் தலைவி புஷ்பா ராஜன் மற்றும் அவரது செயலவை உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் கோலகுபுபாரு நகர வீதிகளில் கால்நடையாக நடந்து சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்து வாக்கு சேகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். மடானி ஒருமைப்பாட்டு அரசை நேர்த்தியாக வழிநடத்தி வரும் நாட்டின் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் பணியை பலப்படுத்தும் வகையில் தங்களது மகளிர் அணியினர் பெண்கள் மத்தியில் இடைத்தேர்தல் குறித்த தெளிவான விளக்கத்தை அளித்திருப்பதாக புஷ்பா ராஜன் தெரிவித்தார். சிலாங்கூர் பத்தாங்காலி அருகே சுங்கை பாலாக்கிற்கு உல்லாச பயணம் மேற்கொண்டிருந்த வேளையில் ஓர் ஆடவரும் அவரின் இரண்டு குழந்தைகளும் ஆற்றில் மூழ்கி மாண்டனர். ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த வேளையில் அந்த விபரீதம் நிகழ்ந்துள்ளது. அம்மூவரும் நேற்று மதியம் ஒரு மணி அளவில் ஆற்றில் மூழ்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அங்கு விரைந்து சென்ற மீட்புப் படையினர் தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அரை மணி நேரத்துக்குள் அவர்களின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் இயக்குநர் வான் முகமது ரசாலி தெரிவித்தார். அந்நபரின் உடலும் ஒன்பது வயதான மகள், எட்டு வயதான மகன் ஆகியோரின் உடல்கள் அவர்கள் மூழ்கிய இடத்திலிருந்து முப்பது மீட்டர் தொலைவில் கண்டுபிடிக்கப்பட்டன.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.